ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆர் கிருஷ்ணா, அட்வொகேட்டோட சன். இன்றைக்கி நம்மளோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. பிரண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும், ஆனால் நம்ம உடம்புக்கு நல்லது. நீங்கள் சிக்ஸ்த்து போனால் கூட படிக்கலாம். It's a medicinal plant. இது நம்ம மட்டும் அரைச்சி, துவையல் மட்டும் அரைச்சி சாப்பிட்டோன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இதை வச்சு நம்ம தோசைக்கு தொட்டுக்கலாம், இல்லை சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லதாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த மருந்தும் கலக்கல. இப்போ தான் அப்பா தண்ணி ஊற்றி முடித்தார். தண்ணி ஊற்றி முடித்தோடனே எடுக்கிறேன். இப்போ திரும்பியும் ஊற்றுறாரு. எல்லாம் ஒரு ஸ்ப்ரே மாதிரி. அது அடிக்கடி காஞ்சி போகும்ல வெயிலுக்கு, அதனால் ட்வைஸ் அ டே நாங்கள் ஊற்றுவோம். இது உடம்புக்கு நல்லது and it's a medicinal plant. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நீங்களே பாருங்கள். மருந்து போட்டால் தான் இந்த மாதிரி காயாமல் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், சில இதெல்லாம் காஞ்சிருக்கு, ஏன்னா நாங்கள் மருந்து போடலை. ஓகே கைஸ், பாய்.